வணக்கம். எனது பதிவில் பலவிதமான நோய்களை தீர்க்கக்கூடிய விஷயம் ஒன்று கூறியிருப்பேன். அதாவது மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 6 மணி அல்லது 10 மணி வரை தண்ணீர் குடிக்கக்கூடாது, இரவு உணவு சாப்பிடக்கூடாது என்று கூறியிருப்பேன். அந்த பயிற்சி செய்தால் பலவிதமான நோய்கள் தீரும் என்றும் கூறியிருப்பேன். அதாவது முட்டி வலி, முதுகு வலி, மூச்சு சுவாச கோளாறு, அதன் பிறகு இரத்த அடைப்பு உள்ளவர்களுக்கு அது சரியாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தயவு செய்து அனைத்து மக்களும் அதை முயற்சி செய்து பாருங்கள். உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். நான் ஏற்கனவே ஒரு பதிவில் கூறியிருப்பேன், பணம் இருந்தால் குணமாகலாம் என்று கூறியிருப்பேன். அதுபோன்றுதான் இந்த பயிற்சியும் செய்பவர்கள் காலை மாலை உணவுடன் சத்தான ஆகாரங்களை, அதாவது பாதாம் பருப்பு, கருப்பு திராட்சை, முருங்கைக்கீரை மற்றும் உண்ணும் பழ வகைகள், என்ன சத்தான உணவுகள் இருக்கிறதோ அதை எடுக்கும்போது அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் எப்பொழுதும் தெரியாது. காலம் முழுவதும் இதை செய்யலாம். வசதி இல்லாதவர்கள் ஓரிரு மாதங்கள் செய்யும் போதே உடலில் தளர்வுகள் ஏற்படும். அவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அவர்கள் ஒரு மாதம் அது போன்று செய்துவிட்டு பிறகு வாரத்திற்கு ஒரு முறை 2 தினங்கள் இது போன்று செய்யலாம், அல்லது 10-15 நாட்களுக்கு 2 தினங்கள் இது போன்று செய்யலாம். ஏற்கனவே கூறியிருப்பேன், உடலில் உண்ணாவிரதம் இருப்பது சிறப்பாக இருக்கும் என்று. அதுவும் உங்கள் உடலில் உள்ள பலவிதமான நோய்களை தீர்க்கும். அதாவது 10-15 நாட்களுக்கு ஒரு முறை காலை முதல் மறுநாள் காலை வரை உண்ணாமலும் இருக்கலாம், அல்லது காலை உணவை எடுத்துவிட்டு மாலை உணவை நிறுத்தி இரவு உணவு மறுநாள் காலை வரை எதுவும் சாப்பிடக்கூடாது, தண்ணீரும் அருந்தக்கூடாது. இவை அனைத்து பயிற்சிகளையும் செய்யும் போது உங்கள் உடலில் உள்ள தேவையில்லாத கொழுப்புகள் கரையும். அதாவது காலை அனைத்தும் சாப்பிட்டு மாலையும் சாப்பிட்டு மாலை 6 மணி முதல் மறுநாள் காலை 10 மணி வரை எதுவும் எடுக்காமல் இருக்கும்போது உங்கள் உடலில் உள்ள எலும்புகளில் இடையில் உள்ள கொழுப்புகள் மற்றும் அசுத்த காற்றுகள் இது போன்று பலவிதமான உபாதைகள் தீர்வதற்கு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். தயவு செய்து அனைத்து மக்களும் முயற்சி செய்யுங்கள். இப்பொழுது பனிக்காலம், மழைக்காலம், பனிக்காலம் வருகிறது. அந்த சமயங்களில் இரவு நேரங்களில் அடிக்கடி சிறுநீர் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்பொழுது உடலில் உள்ள நீர் குறையும் போது உடல் பலம் குறையும். அப்பொழுது உங்களுக்கு குளிர் அதிகமாக இருக்கும். பல உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சத்தான ஆகாரங்கள் எடுப்பவர்களுக்கு எந்த பாதிப்புகளும் தெரியாது. ஏழ்மையில் இருப்பவர்கள் அது போன்று இருந்தால் அவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அப்பொழுது இரவு உணவை எடுத்துக்கொள்ளுங்கள், தண்ணீரை மட்டும் நிறுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் இரவு உணவை எடுத்தால் உங்களுக்கு 50% பலன்கள் மட்டும் இருக்கும். உடல் வலிகள் எப்பொழுதும் இருந்து கொண்டுதான் இருக்கும். அனைவரும் தயவு செய்து இதை முயற்சி செய்யுங்கள். அதாவது ஒரு மாதம் தொடர்ச்சியாக இதை முயற்சி செய்யுங்கள். அதன் பலன்களை அறிந்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் இந்த பயிற்சியை செய்து உங்கள் உடலில் உள்ள உபாதைகளை குறைத்து கொள்ளலாம். அதன் பிறகு 10-15 நாட்களுக்கு ஒரு முறை நீங்கள் இந்த பயிற்சியை செய்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மேற்கொள்ளலாம். உடலில் உள்ள கழிவுகள் அனைத்தும் வெளியேறும். அதே போன்று இந்த பயிற்சி நீங்கள் செய்யும் போது காலையில் கழிவுகள் சிலருக்கு வெளியேறவில்லை என்றால், அதாவது முதலில் போனவுடன் வெளியேறும், அங்கேயே அமர்ந்து கொண்டு முக்கிக் கொண்டெல்லாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு கழிவுகள் வெளியேறுவதற்கு கடினமாக இருந்தால் காலையில் நீங்கள் அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு நடைப்பயிற்சி குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது நடக்கணும், அல்லது ஒரு மணி நேரம் நடக்கலாம். உடலில் எந்த உபாதைகளும் இல்லை என்று இருக்கும்போது அரை மணி நேரம் நடந்தால் கூட போதும். உங்களுக்கு மாலையில் கழிவுகள் அனைத்தும் வெளியேறுவதற்கு இலகுவாக இருக்கும். மறுநாள் காலையும் உங்களுக்கு எந்த பாதிப்புகளும் இருக்காது. தயவு செய்து அனைத்து மக்களும் முயற்சி செய்யுங்கள். வணக்கம்.